மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் நத்தப்பேட்டை பகுதியில் சுமார் 540 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நத்தப்பேட்டை ஏரியிலுள்ள நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரியும், நத்தப்பேட்டை ஏரியை சுற்றி வசிக்கும் பொதுமக்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கிடக் கோரியும் தேசிய சமூக ஆர்வலரும் பாஜக காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தொடர்பு துறை துணைத் தலைவருமான ஆர். வெங்கடேசன் அவர்கள் கோரிக்கை மனுவினை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் திங்கட்கிழமை தோறும் நடைபெறும் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அனைத்து அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்த கோரிக்கை மனுக்களை வழங்கினர். அப்போது நத்தப்பேட்டை பகுதியில் 540 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நத்தப்பேட்டை ஏரியிலுள்ள நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரியும், நத்தப்பேட்டை ஏரியை சுற்றி வசிக்கும் பொதுமக்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கிடக் கோரியும் தேசிய சமூக ஆர்வலரும் பாஜக காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தொடர்பு துறை துணைத் தலைவருமான ரயில்வே வெங்கடேசன் அவர்கள் கோரிக்கை மனுவினை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் சே. வெங்கடேஷ், திட்ட இயக்குனர் ஸ்ரீதர் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அதிகாரிகள், அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
GMD.
RTO Kanchipuram.
Triple S Uthiramerur.